இந்த வீடியோ வந்து ஒரு ஜென்டில் ரிமைண்டர். நாளைக்கு காலையில் April 1ஆம் தேதி ஃபினான்ஷியல் இயர் ஸ்டார்ட் ஆகுது. இந்த அன்னைக்கு விடிய காலையில் 4:30 to 5:30 AM நம்மளோட பிரம்ம முகூர்த்த ஹீலிங் செஷன் இருக்கு. யாரெல்லாம் உங்களோட லைஃப்பில் பண ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தணும், உங்களை வந்து நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக வச்சுக்கணும், உங்களோட பண ஈர்ப்பை பெட்டர் ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதுக்கு மேலே வந்து நம்மளோட நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிறதுக்கு உண்டான லாமா ஃபேரா ஹீலிங், மணி ரேக்கி ஹீலிங், இது எல்லாமே நாளைக்கு விடிய காலையில் 4:30 AMக்கு பிரம்ம முகூர்த்த ஹீலிங் செஷன் வந்து இருக்குது. வந்து அட்டன் பண்ணுங்கள். இந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணுவீங்க. ரொம்ப நல்லா உங்களால் எனர்ஜியை சென்ஸ் பண்ண முடியும், மாற்றத்தையும் பார்க்க முடியும். கண்டிப்பாக காலையில் எந்திரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறவங்களாம் கஷ்டப்பட்டு எந்திரிங்க. ஏன்னா நம்ம அதே கம்ஃபர்ட் ஜோனில் இருந்தால் லைஃப்பில் பெருசாக எதையும் மாற்றத்தை பண்ண முடியாது. அந்த கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி நம்ம ஒரு எஃபர்ட் போடுறப்ப தான் அந்த யூனிவர்ஸ் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ நாளைக்கு வாங்க. நாளைக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அதுக்கு மேலே ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணியும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ நாளைக்கு நம்ம டைரெக்டாக மீட் பண்ணலாம். அங்கே வந்து இந்த எனர்ஜியை சென்ஸ் பண்ணுங்கள், மாற்றத்தை பாருங்கள். Thank you.